அகசிப்பள்ளி ஊராட்சியில் கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் செந்தில் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியம் அகசிப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மதியழகன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கோவிந்தன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாநில பொதுக்குழு உறுப்பினர் செந்தில் துவக்கி வைத்தார். கலந்து கொண்டு தமிழக அரசின் சிறப்புமிக்க திட்டங்களில் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் அகசிப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதிகளை சேர்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் அனைத்து அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் அகசிப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, வீட்டு மனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், கல்விக்கடன், ரேஷன் அட்டையில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. அவர்களிடம் மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள். மேலும் இந்த சிறப்பு முகாமில் கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவபிரகாசம், உமாசங்கர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜு, பெற்றோர் ஆசிரியர் தலைவர் நோட்டுக்கான் என்கிற முனியப்பன், பெற்றோர் ஆசிரியர் துணைத் தலைவர் சிவன், ஒன்றிய துணை செயலாளர் பையம்மாள் முருகன், ஒன்றிய துணை செயலாளர் முருகன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் தக்காளி மாணிக்கம், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஒன்றிய பொருளாளர் ஜெயராமன், மீசை அர்ஜுனன், பெற்றோர் ஆசிரியர் செயலாளர் மாதேஷ், முனீஷ், முருகன், குமார், ஆனந்தன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சந்திரன், காளியப்பன், பழனி, குணால், குணா, ரஜினி, முனீஷ், முருகன், கோவிந்தசாமி, அனைத்து துறை வாரியாக அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி கழக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.